சாதி பெயர்கள் தெருக்கள், சாலைகள், ஊர்களில் பல இடங்களில் இன்னும் சாதி பெயர்கள் உள்ளது. ஆனால் கடந்த 1978ஆம் ஆண்டு திருமிகு எம்.ஜி.ஆர் அவர்கள் முதல்வராக இருந்தபோது பெரியார் நூற்றாண்டு விழாவின் போது ஒரு அரசாணை கொண்டு வந்தார். அந்த அரசாணையின்படி தெருக்கள், சாலைகள், ஊர்களில் உள்ள சாதி பெயர்கள் நீக்க வேண்டும் என்பது. ஆனால் இதுவரையில் பெரும்பான்மையாக 100க்கு 95% நீக்கப்படாமல் உள்ளது. எனவே அந்த அரசாணை நிறைவேற்றிட இப்பொதுக்குழு கேட்டுக்கொள்கிறது. அடுத்ததாக டாஸ்மாக் கடைகள். டாஸ்மாக் கடைகள் தற்போது தமிழகம் முழுவதும் குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்கள் வசிக்கும் பகுதியில் தான் அதிகமாக உள்ளது. எனவே அந்த கடைகளை அங்கிருந்து அப்புறப்படுத்தி வேறு இடங்களுக்கு அதை அமர்த்த வேண்டும் என்று இப்பொதுக்குழு கேட்டுக்கொள்கிறது. மேலும் SCP சிறப்பு உட்கூறு திட்டம், ஸ்பெஷல் காம்பவுண்ட் பிளான், அந்த அடிப்படையிலே மொத்த பட்ஜெட்டில் எஸ்சி/எஸ்டி மக்களுக்கான ஒதுக்கீடு என்பது தனியாக போடப்பட வேண்டும், தனியாக செலவிடப்பட வேண்டும். ஆனால் கடந்த காலங்களில் இதுவரையில் தமிழக அரசு அதை செயல்படுத்தாமல் உள்ளது. ஆந்திராவிலும் பாண்டிச்சேரியிலும் சட்டமாக்கப்பட்டுள்ளது போல் தமிழகத்திலும் அதை சட்டமாக்கிட இப்பொதுக்குழு வலியுறுத்தி கேட்டு இங்கு வருகை தந்துள்ளவர்கள் அவர்கள் பணி செய்யும் துறை பேசலாமா?
அதை நான் வழிமுறைகிறேன்.
புதுசாக.
மெயின்டெனன்ஸ் யார் பண்றாங்க?